இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்தாழை மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
கத்தாதனா கத்தாதனா.
கத்தாத சொல்கிறா,
இந்த மாதிரி கத்தி கத்தி பேசுகிற மாதிரி நீங்களும் எனர்ஜியாக இருக்கணும்னா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய கத்தாழை மீன் குழம்பை செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் நேயர்களே.
இன்னைக்கு அழகான ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோம். அதாவது பாரம்பரியம் அந்த காலத்து டிஷ்ஷு. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்தாழை மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன?
அது இல்லை, இது வேற.
அது இல்லை, இது வேற.
ஆமாம், அது இல்லை,
அதான் நான் கத்தாழா.
அதுக்கிட்ட கத்துற.
கத்தாதனா கத்தாதனா.
கத்தாத சொல்கிறா, கத்தாழையில குழம்பு வைக்க போகிறோம், கத்தாம இருறா.
சார், நான் கத்தாழையில குழம்பு வச்சு கத்தாம சாப்பிட்றோம்.
இந்த மாதிரி கத்தி கத்தி பேசுகிற மாதிரி நீங்களும் எனர்ஜியாக இருக்கணும்னா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய கத்தாழை மீன் குழம்பை செஞ்சு சாப்பிடுங்க.
கத்தாழையிலன்னா மீன் போட போகிறீங்களா, இல்லை வெறும் கத்தாழை மட்டும் சமைக்க போகிறீங்களா?
மீன் குழம்பு எப்படி செய்கிறோமோ அதே செய்முறையில் கத்தாழையை சேர்த்து நம்ம வந்து சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம்.
மீன் கிடையாது, முழுக்க முழுக்க சைவம்.
மீனுக்கு பதில் கத்தாழை போடுறீங்க.
கத்தாழையில் மீன் குழம்பு இப்போ செய்கிறீங்க. மூலிகையில் வந்து புளி சேர்த்தா முறிஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அப்புறம் ஏன் தவறு பண்ணுறீங்க?
தவறு பண்ணல ஐயா, தவறு பண்ணல. இந்த கத்தாழை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 8லேருந்து 10 வாட்டி நீங்கள் கழுவுனா கூட அந்த கசப்பு அதில் இருக்கும்.
கசப்பு அதை விட்டு போகாது.
அதனால் இதில் வந்து புளி சேர்க்கறதால நம்ம மருத்துவ குணங்கள் வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி.
அப்கோர்ஸ்.
முட்டைகோஸ்.
ஸோ அந்த மாதிரி கசப்புத்தன்மை அதிகமாக உள்ளது தான் இந்த கத்தாழை. அதனால் இதுக்கு நம்ம கொஞ்சம் புளி சேர்த்தாதான் அந்த மீன் குழம்போட குணமும் வரும், இந்த கசப்பும் சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும், இல்லைன்னா வந்து ரொம்ப கசப்பாயிடும்.
வரும், கசப்பு அடக்கும்.
இதே நம்ம பல வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கிறோம். மருத்துவ குணங்கள் பண்ணும்போது நம்ம புளியோ எலுமிச்சை பழமோ சேர்க்க வேணாம், தக்காளி கூட சேர்க்க வேணாம்னு சொல்லுவோம். ஆனால் இதில் தாராளமாக சேர்க்கலாம்.
முதல்ல நம்ம வந்து நம்ம katrathukaialavu டீம்ல வந்து கத்தாழை குழம்பு தான் ஃபர்ஸ்ட்டில் வச்சோம். அதே
தண்ணியெல்லாம் புளிஞ்சிட்டு போடணுமா?
சோத்து கத்தாழை.
பாட்டி சொல்றாங்க தெளிவா, சோத்து கற்றாழை.
சரிண்ணா, கறி குழம்பு நல்லா இருக்கா?
இது கறி குழம்பு மாதிரி தான் தெரியுது. என்ன கறி? கத்தாழை கறியா?
கத்தாழை கறி.
கத்தாழை கறி.
கற்றாழை கறியா?
கத்தாழை கறி.
ஐயோ, அப்படியே முழுங்குறியாண்ணா?
பச்சையாக சாப்பிடும் பண்ணி நான். அதே குழம்பு தான் இப்போ வைக்க போகிறோம். அடிக்கடி நீங்களும் வந்து அந்த மாதிரி எங்கே கிடைக்குதோ ஒரு கத்தாழை கொண்டு வந்து வீட்டில் வந்து உருவாக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் பறிச்சிக்கலாம். ஒரு ஒரு இலையை உடச்சி அதை குழம்பு வச்சு பயன்படுத்தலாம், இல்லை துவையல் பயன்படுத்தலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் பயன்படுத்தலாம். அவ்வளோ உடம்புக்கு நன்மை.
7 வருஷத்துக்கு முன்னாடி கத்தாழை ஒரு குழம்பு பண்ணோம். அதுக்கப்புறம் கத்தாழை மீன் குழம்பு இப்போ இன்னைக்கு பண்ண போறோம்னா ஒரு டிஷ்ஷு.
போகலாமா?
போகலாண்ணா. கத்தாம போனோம்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் நேயர்களே.
வணக்கண்ணா.
இன்னைக்கு ஒரு 30 பேருக்கு சைவம் அசைவம் ரெண்டும் சேர்ந்து பண்ணுறோம், விருந்து கொடுக்குறோம்.
விருந்து கொடுக்குறோம்.
நம்ம வந்து கல்யாண விருந்து கொடுத்துருக்கோம், காது குத்து விருந்து கொடுத்துருக்கோம், திருமண நாள் விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க, பிறந்த நாள், எல்லா விருந்து.
ரெண்டும் ஒன்று தாங்க.
திருமண நாள் வேற, திருமணம் வேற.
கல்யாண நாள் ஒன்று தான், திருமண நாள் ஒன்று தான். லூசி கல்யாண நாளுங்கிறது முன்னாடி
கல்யாண
திருமண நாள் மறாவது வருஷம் கூட வரும்.
பண்டிகை முதற்கொண்டு நம்ம வந்து உணவு கொடுத்துருக்கோன்னா, ஆனால் இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக ஸ்பெஷலான ஒரு விருந்து கொடுக்குறோம்.
என்னது அப்படி?
ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்காக விருந்து கொடுக்குறாங்க.
ஓ,
இன்னைக்கு யார் ஞானஸ்தானம் பெறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷெரில் வின்சென்ட் அவங்க வந்து இன்னைக்கு ஞானஸ்தானம் பெறாங்கண்ணா. இந்த ஞானஸ்தான விழாக்காக உணவு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா வின்சென்ட், அம்மா அமிர்தா வின்சென்ட், சகோதரர் ஜோஷ்வா, அம்மாச்சி பிரேமலதா லண்டன்ல இருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா. சார்ண்ணா, சைவ அசைவ விருந்துனா என்னன்னு கொடுக்குறோம்?
சைவ அசைவ விருந்துனா ரசம், சாம்பார்.
ரசத்துலேருந்து ஆரம்பி சோறுலாம் போட மாட்டீங்களா?
இல்லை இல்லை, வடி சோறு, சாம்பார், ரசம், வடை, அப்பளம், பாயாசம், அது கூட ஒரு மண்டி, இதெல்லாம் சைவம். இன்னைக்கு அதை கூட வந்து கோழி மிளகு வறுவல் ஸ்பெஷலாக
ஸ்பெஷலாக கொடுக்குறோம்.
ஸ்பெஷலாக கொடுக்குறோம்.
அதுதான் சைவம் அசைவம் கலந்து கொடுக்குறோம்.
இந்த விழா நல்லா சிறப்பாக நடக்கணும்ட்டு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு கிடைச்சி அந்த குழந்தை இன்னும் நீடூடி வாழ்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று நூறாண்டு காலம் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து இதே மாதிரி கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு வடிக்கிறேண்ணா. நான் ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களுக்கு மிளகுத்தூள் கோழி வறுவல்ண்ணா ரெடி பண்ணிக்கினே இருக்கிறோம்.
வறுவலா?
கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி இருக்கணும். ஏன்னா வடி சாதம் கொடுக்குறோம் இல்லையா, அதுலேயும் அவங்க கொஞ்சம் பெரட்டி சாப்பிட்ற மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம்.
அண்ணா, நம்ம வழக்கம் போல் பருப்பு ரசம் மல்லித்தழை போட்டு இறக்கி பார்சல் போடுறோண்ணா. தரமாக கொதிச்சு எடுத்து ரெடி பண்ணிட்டோம்.
நொற வந்தவனையுமே இறக்கிட்டா தம்பி.
கண்டிப்பாக. நான் சாம்பாருக்கு நெய் ஊற்றிக்கிறேண்ணா.
சூப்பராக இருக்குது தம்பி.
பக்காவா சும்மா வாசனையே கம கம கமன்னு வருதுண்ணா.
அப்படியே பார்சல் பண்ணிடுறோம்.
அப்படியே பார்சல் பண்ணுறோம், கொண்டு மக்களுக்கு கொடுக்குறோம்.
என்ன ஜாங், ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களுக்கு
வடை ரெடி பண்ணிட்டு இருக்கோண்ணா, மசால் வடை.
சிறப்பாக பண்ணுங்க.
சேமியா பால் பாயாசம் ரெடி.
சேமியா பால் பாயாசமா?
ஆமாம்.
கத்தாழை மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கத்தாழை பறிக்க வந்திருக்கோம். நம்ம தோட்டத்துக்குள்ள 1001 கன்று இருக்குது.
1001 கன்று
மொத்தமாண்ணா? அதில் 101 கன்று வந்து கத்தாழை கன்று இருக்குண்ணா.
தவறாக சொல்லிட்டீங்க, 2000க்கு மேலே இருக்கு.
2000க்கு மேலே இருக்குங்க.
சவுக்க மட்டுமே 1000 கன்று இருக்குது.
ஆமாங்க, 2000க்கு மேலே இருக்குது. அதில் 105 கன்று வந்து கத்தாழை கன்று இருக்குண்ணா.
கத்தாழை வந்து நம்ம செடியை பறிக்கல, அந்த இதை மெடல் இருக்குது இல்லையா, அதை அறுத்து அதில் மீன் குழம்பு செய்கிறோம்.
மெடல் இல்லைண்ணா, அது வந்து நீங்கள் நல்லா சூப்பராக குழம்பு வச்சிட்டிங்கன்னா அது கொடுக்குற பேர் தான் மெடல்.
மடல். அது மெடல், இது மடல்.
அது ஏன் தென்னங்கன்றில் வச்சுருக்கீங்க?
நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால தென்னங்கன்றுக்கு அது அப்பப்போ உயிர் தண்ணி காப்பத்து பண்ணுறதுக்காக. அது
மலையப்பையா, எது ஏன் கத்தாழை செடி வந்து தென்னங்கன்று கீழே வச்சுருக்கோம்?
சொன்ன மாதிரி நீர் சத்தம் இருக்கும், தென்னங்கன்றும் ஒரு சீக்கு இல்லாமல் வளரும்.
சீக்கு சருங்களாமல் வரும்.
அதேமாரி சப்பாத்தி இருக்குது பாரு, அந்த சப்பாத்தி வெட்டி போட்டு அதில் தென்னங்கன்று வைப்பாங்க. அந்த குழகுழப்பு தன்மை, நீர் சத்து அதிகமாக இருக்கும், கண்ணு வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
சப்பாத்தி சுட்டு தான் போடுவாங்க, நீ என்ன வெட்டி போடுவாங்கன்றா?
அது சுடுற சப்பாத்தி இல்லை, இது முள்ளு சப்பாத்தி.
முள்ளு சப்பாத்தியா?
சப்பாத்தி கள்ளி
விளக்கமா சொல்லுங்க.
இளம் மடல் வேணுமா?
கொஞ்சம் நல்லா வளர்ந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு சதை கிடைக்கும்.
சதை நிறைய கிடைக்கும்.
கொஞ்சம் இந்த மேலே உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா சதை அந்த அளவுக்கு இருக்காது, நுங்கு மாதிரி இருக்கும் உள்ள.
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன
தீவனம்லாம் என்ன அங்கே பாருங்க,
இங்கே பாரு,
வாட்டம் கிடைக்கலண்ணா.
எத்தனை கத்தாழை வேணும்? மரத்துக்கு மரம் அத்துட்டு இருக்கீங்க.
என்ன
குழம்புக்கு தகுந்த அளவுக்கு வெட்டிக்கிறோம்.
நம்மளுக்கு தேவையான அளவுக்குண்ணா.
அந்த மாதிரி ஜல்லு உள்ளே இருக்கணும் நிறையா.
ஜல்லா ஜெல்லா ஜல்லண்ணா.
ஜெல்லு வர மாதிரியா?
ஜெல்லு இது வரைக்கும் யாரும் சாப்பிடாத, நாங்களும் சாப்பிடாம கத்தாழை மீன் குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம்.
பட்னியா?
தேங்காய் எண்ணெய், வடகம், கிராமத்து வடகம், பச்சை மிளகாய், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சள் தூள்.
கிராமத்து வடகமண்ணா.
குடும்ப மிளகாத்தூள், கல்லுப்பு, புளி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. உடம்பு ஆரோக்கியத்துக்கு சூப்பர் ஸ்டார் கத்தாழை.
கத்தாழை எப்படி சுத்தம் செய்வது? இப்படி கட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் இருக்க இந்த முள்ளை ரிமூவ் பண்ணிடுறோம்.
முள்ளை எடுத்துடுறீங்க.
ஆமாம், என்ன பண்ணணும், இந்த பக்கம் உரிக்கணும்.
என்னண்ணா மீனுக்கு செதில் அடிக்கிறியா?
இந்த மாதிரி உரித்து எடுக்கிறோம். அப்படியே வர வரையும் இந்த மாதிரி தோலை ரெண்டு பக்கமும் எடுத்துடுறோம்.
பழிக்கிட்டு ஓடுதாண்ணா.
வர வரன்னு போகுது பாரு.
கண்ணாடி மீனா?
ஆ, மீன் மாரி இருக்கா?
இல்லைடா, ஒரே இழுத்துட்டு அவர் ஏதோ உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டாரு.
ஒரு தெண்டனா?
பாருங்க,
உன்னோட எல்லாம் நல்லா எடுக்கிறாங்க.
இல்லை, இது ஒடுக்கு பாண்டி, நடுவில் பள்ளம் இருக்குல்ல, அதனால் அது அப்படி தான் வரும்.
ஆ
லொடுக்கு இல்லை நீ லொடுக்கு.
சூப்பராக எடுத்துறேன் சண்டை.
சூப்பராக அழகாக வருதுண்ணா.
கிராமத்து விஞ்ஞானிங்க அவரு.
யாரா நீங்கள் எப்பயாவது பாட்டு வழியான்னு பார்த்துட்டு இருக்க எனக்கு பேர் தெரியுதா?
காணி எதுலேயும் மாட்ட மாட்டாங்க ஐயா. அங்கே பாருங்க,
நான் எடுத்த மாரி இந்த மாதிரி எடுத்து காட்டணும். நீ இந்த மாதிரி ஜல்லு தனியாக வரணும். பார்ப்போம்.
ஜல்லு இல்லை ஜெல்லு.
என்னங்க மீன் வால் ரெடி.
மீன் வால் தயார் பண்ணுறாரு ஆர்டிஎக்ஸ். என்ன சாங்க கரண்டி விட்டு வாரிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு பக்கம் மட்டும் தோல் எடுத்துட்டு
இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பண்ணிடலாம். ஒரு வெளியே எடுத்துட்டியா?
இந்த மாதிரி பாண்டி,
உங்களுக்கு பல வழியில் கத்தாழையை எப்படி உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை எடுக்கணும்னு கற்றுக் கொடுத்துக்குறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது ஈஸியாக இருக்கோ எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஜூஸ் கடையில் போய் கேளுங்க, அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க.
சின்ன சின்ன ஆசை, மித்தமிடை ஆசை, முத்தம்.
ம், மித்தமா?
ஆத்தில் விட ஆசை, ஆத்தில் விட்ட மீனை மீண்டும் பிடிக்க ஆசை.
ஒரு வழியாக நம்மளுடைய வழவழப்பான மீனை எடுத்தாச்சுன்னா இப்போ வந்து உருளி வச்சுருக்கோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்க்குறோம்.
எண்ணெய் காய்ந்து விட்டது, வாசனை வந்து விட்டது.
வந்து விட்டது வடகம். பா,
மீன் குழம்புனாலே வடகம் தான்.
பா,
மற்ற குழம்புக்கும் வடகம் சொல்றீங்க.
வடகம் போட்டோன்னா இந்த என்னோட வாசனை மாறிடுது.
வடகம் அந்த வாசனையே வாசனை தானா?
எல்லாத்துக்குமே டேஸ்ட் வரும்.
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகா, பூண்டு,
சின்ன வெங்காயம். ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு 6 பேருக்கு நான் இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு 200 கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், 300 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் 2ஆ கீரி சேர்த்துருக்கோம். வடகம் ஒரு உருண்டை எடுத்திருக்கோம். பூண்டு 10 பல் பூண்டு, ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி,
தண்ணி தொட்டி தேடி வந்துடும்
இப்போ தண்ணி தொட்டி தேடி வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கோம்னாக்கா, கத்தாழை நீ 7 அலசு அலசுனா கூட அந்த கசப்பு தன்மை மாறாது. அதனால இங்கே நல்லா அலசி எடுத்துக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
பாருண்ணா, மீனே தானே. என்னண்ணா மறுபடியும் வட வாயினா இருக்குது?
அது அப்படிதான் வரும். ஒரு 7 தடவை கழுவணும், கணக்கு வச்சுக்க.
7 தடவை கழுவணும். எவ்வளோ ஆறாவது அலசுண்ணா?
எப்படா
முடிஞ்சதா?
முடிஞ்சதுண்ணா.
இந்த மாதிரி நல்லா வளவளப்பு போகிற வரைக்கும் நல்லா அலசிக்கணும். வீட்டில் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அலசிட்டு வெள்ளை துணியில் வச்சு முடிச்சு போட்டு கட்டி தொங்க போட்டுருவாங்க. இந்த காய்கறிலாம் ரெடி பண்ணுற வரையும் அந்த தண்ணிலாம் வடிஞ்சிரும். அப்போ சுத்தமாக கசப்பு இருக்காது.
சின்ன வெங்காய வாசனை, வடை வாசனை சும்மா கம கமன்னு வாசனை வருதுண்ணா. சும்மா தாக்கா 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 தாக்கான்னு மின்னுதுண்ணா, வாசனை கம கமன்னு வருது.
ஒரு 2 கொத்து கருவேப்பிலை,
மீன் குழம்புனால கருவேப்பிலை வேணுமே.
கண்டிப்பாண்ணா.
அதுவும் இன்னைக்கு வடவும் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை.
மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன்,
குழம்பு மிளகாத்தூள்
குடும்ப மிளகாத்தூள்
ஒரு 30 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கோம்.
ஆடியஸ் 8 போடுறாரு.
போடலங்க.
8 அவர் உனக்கு இப்போ 7.5 போட்டு ஒரு காட்ட சொல்லுவா.
உனக்கு 10 போட சொல்லுவா?
10ஆ?
ஆ
10 வேணா, 12 போட சொல்லுண்ணா, அதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இல்லை இல்லை, 10 போட்டால் சரியாக இருக்கும். மண்டையில் 10 போட்டால் சரியாயிடும். புளி கரைச்சல்
கரிசல்
ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி நல்லா கெட்டியாக கரைச்சி சேர்த்துருக்கோம்.
மீனை எப்போ இறக்குவாங்க சேகரண்ணா?
இந்த இப்போ இறக்கிடுவாங்க.
தேவையான அளவு கல் உப்பு,
ஆகா ஆகா ஆகா.
அட்டகாசமாக நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் கத்தாழை மீன் குழம்பு. இப்போ கத்தாழை மீனை நம்ம உள்ளே இறக்க போகிறோம். அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோட ஒரு வித்தியாசமான கத்தாழை மீன் குழம்பு. நம்ம ஜான் மாஸ்டர் விருப்பப்பட்டு சாப்பிட்ற மீன் குழம்பு.
செம செம செம. ஓடு சைவ மீன் குழம்பு சும்மா செம்மையா இருக்குது.
அட்டகாசம் பண்ணிட்டீங்க போங்க.
அட்டகாசம் பண்ணுது, ஆழ
வாசனை
சூப்பராக சூப்பர்.
மெரசல் விடுது.
மல்லித்தலை,
மல்லி தழை,
என்னது
வள்ளி வள்ளிலே ராணி, வேற எதுலையும் இருக்காதுடா.
மல்லி தழை.
போட்டோன்னே வந்துருமா?
கத்தாழையை பொறுத்த வரைக்கும் வேகணுன்ட்டுலாம் கிடையாது அதில். ஏன்னா அப்படியே சாப்பிடலாம் நம்ம. காரம் இந்த புளிப்பெல்லாம் இந்த கத்தாழையில் ஏறணும். கத்தாழையில் உள்ள நம்மளுடைய மருத்துவ குணம் உள்ள பொருள்கள்லாம் வெளியில் வரணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி போடுறோம்.
ஏன் அவர்
ஜிலேபி மீன் குழம்புங்களா? ஜிலேபி மாதிரியே இருக்கே. சாம்பாரில் வெள்ளை பூசணிக்காய் போட்டு அப்படி இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதோட காரம் வந்து இதில் ஏறிடுச்சுன்னா அவ்வளோ அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் இருக்காது. நம்ம என்ன பண்ணோம், கத்தாழையை எடுத்தோமா அந்த வழவழப்பு தன்மையோட ஒரு துண்டு சாப்பிட்றணும். அதுவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
ஐயா, இந்த சின்ன வெங்காயத்தையும் மீனி அள்ளி போடுங்க. அட்டா. வழக்கம் போல் நம்ம சாங் மாஸ்டர் மீன் குழம்பு சாப்பிட மாட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது கிடையாது, இன்னைக்கு சாப்பிடுவார்.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா? என்ன பேச்சு வரல, மூச்சு வரல.
எதுனாலும் முதல்ல சாப்பிட்றது அவர் தான்றீங்களா?
கசப்பு கசப்பு கசப்புன்னாரு.
ஏ
போதும், அடுத்தவங்க சாப்பிடணும்.
அதே தான் வணக்கம்.
உனக்கு அதே தான்.
சரி, நான் போயிடுறேன்.
மொத்தத்தை எடுத்து போயிட்டீங்களா?
அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சுது.
இல்லைங்க, நம்மளுக்குன்னு ரெண்டு துண்டு இருக்கு ஐயா. உள்ள ஒன்று இருக்கு.
பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கியா? இந்த மறுபடியும் கை வருது.
தானே தானே.
சும்மா அட்டகாசமாக தூள் பறக்குதுண்ணா, செம்ம டேஸ்ட்டு. வடகம் அது நம்ம மீன் குழம்பு இருந்தது பார்த்தியா, மீன் இருக்குது பார்த்தீங்களா, சும்மா வழ வழன்னு அந்த மருத்துவ குணம் அப்படியே மொத்தமாக இறங்கியிருக்குண்ணா.
பேசுங்க பேசுங்க. ம், அருமையாக இருக்குது,
இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு.
இந்த குழம்பு சாப்பிடும்போது ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ற ஃபீல் இருக்குண்ணா. இன்னும் ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங்னு சொன்னார் நம்ம ஆர்டிஎக்ஸ் ஐயா. என்னன்னு பார்த்தோம்னா மீன்.
அந்த மீனோட வாசனை மட்டும்தான் இதில் மிஸ்ஸு, மற்றபடி எல்லாமே பக்கா மாஸ்.
செம்மையாக இருக்குது. கசப்பு கசப்பு எதுவுமே இல்லை. நான் சாப்பிடும்போதே பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்குது. அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியம்.
இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதுக்கு இந்த கத்தாழை மீன் குழம்பு இந்த நேரத்தில், இப்போ வந்து மழை காலத்தில் தான் இருக்கிறோம், இந்த நேரத்தில் எதுக்கு இதை நம்ம சொல்கிறோம்னா அவ்வளோ நன்மைகள் இதுல இருக்குது. இது எல்லாமே குளிர்ச்சி தான் என்னவாங்க, ஆனால் அதை தவிர்த்து பல நன்மைகள் இருக்குது. நம்ம உடம்புல நமக்கு தெரியாமல் கேன்சர் செல் உருவாகுது, கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கிறோம், அவங்களாம் இந்த கத்தாழை சாப்பிட்டா கேன்சர் செல்லை செத்துட்டு நல்ல செல்லு உற்பத்தி ஆகுது. தம்பிக்கு விருப்பப்பட்ட மாதிரி லேடிஸ் இன்றைக்கி ஒன்று எல்லாமே பார்த்திங்கன்னா ரசாயன பொருள் எல்லாமே வாங்கி க்ரீமாக வாங்கி மூஞ்சில் தடவிக்கின்னு கடைசியில் அது நம்மளை பாதிப்பை தான் கொண்டு போய் விடுது. இதெல்லாம் இந்த ஜெல்லை நம்ம எடுத்து ஒரு கால் மணி நேரம் நம்ம ஒரு நாளைக்கு 2 வேளை நல்லா செஞ்சோன்னா நல்லா முகம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாகவும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல்
நைட்டில் ஜெல்லு எடுத்து மூஞ்சில் அப்ளை பண்ணிக்கிட்டு படுத்துட்டு காலையில்
கூட்டி தாத்தா மாரி இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இதே மாதிரி லேடிஸுங்களுக்கு வந்து இந்த மாத விட டைமில் வந்து வயிற்று வலி வரும், வெள்ளைப்படுதல் வரும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த ஜல்லு எடுத்து வீட்டில் பழைய சோத்தில் வந்து இதை போட்டு நைட்டு வச்சுருந்துட்டு காலையில் எடுத்து குடித்தாங்கனாக்கா இது எல்லாம் கிளியர் ஆகிடும்.
நான் என் வாழ்க்கையில் இது வரையும் கத்தாழை மீன் குழம்பு வந்து சைவத்தில் இப்போ தானே சாப்பிட்ருக்கோம்.
கல்யாணமே நடக்கலை,
உண்மையில தரமாக இருக்குண்ணா. என் கையை பாருண்ணா, செம்மையாக இருக்குண்ணா.
இதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி கிராமத்தினுடைய பாரம்பரியமான குழம்புலாம் வச்சாலே போட்டி போட்டுன்னு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் முடிஞ்ச அளவு கிராமத்தினுடைய பாரம்பரியமான சமையல்லாம் சாப்பிடுங்க.
இது எதுக்கு காட்டிட்டு இருக்காரு எனக்கு ஒன்றும் தெரியல.
அடுத்த
கேட்குறாருண்ணா மக்கள்கிட்ட
காட்டுன்னு இருக்கீங்க, என்ன இருக்கு?
இந்த அளவு சுத்தம் அதான் தொடச்சிட்டானு சுத்தமாக அப்படி அந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கான்ற.
அதை வேற காட்டிக்கிட்டே இருக்கீங்க.
இதே மாதிரி மருத்துவ குணம் மிக்க ஆரோக்கியமான உணவுல அடுத்தடுத்து காத்துன்னு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.
நீங்களும் உடல் ஆரோக்கியத்துக்கு கத்தாழை மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியமாக இருங்க. ஐயா என்னங்க ஐயா, சாம்பார் கட்டியாச்சு, ரசமும் கட்டிட்டீங்களா?
சேமியா பால் பாயாசம் பார்சல் பண்றோம்.
சரி, பார்சல் பண்ணுறீங்களா? போடுங்க.
என்ன தம்பி?
நான் வடி சாதம் சுட சுடண்ணா பேக்கிங் பண்ணி மக்களை கொட்டி கொடுக்குறோம்.
வடி சுட சுட வைங்க, போடுங்க.
கோழிக்கறிண்ணா
வைங்க. அப்படியே முடிச்சுக்கிறீங்களா?
அப்படியே மடிச்சு கொண்டு அப்படியே அருமையாக கொடுக்கும்.
என்ன சார்ண்ணா?
ஞானஸ்தானம் பண்ணுறதுக்காக வடி சோறு, அதில் வந்து சிக்கன் வச்சுருக்கிறோம், சாம்பார் ஒன்று, ரசம் ஒன்று, வெண்டைக்காய் மண்டி ஒன்று, பாயசம் ஒன்று, பருப்பு வடை ஒன்று, வாழைப்பழம் ஒன்று, கூட வாட்டர் பாட்டில் ஒன்று.
சாம்பார், ரசம், பாயாசம் ஒன்று, ஓகேண்ணா. குடிநீர் ஒன்று.
ஆமாம், சிறப்பாக இந்த மாதிரி பார்சல் போட்டு கஷ்டப்படுற மக்கள் ரோட்டோரம் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி பார்சல் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்றோம்.
கோழி குழம்பு சோறு ரசம் இருக்குமா? செரில் வின்சென்ட் அவங்க கொடுத்துருக்காங்க.
இன்னொரு ஐயா கொடுங்க.
ஐயா செரில் வின்சென்ட் அவங்க கொடுத்துருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்குது. அவங்க நல்லா இருக்கணும், கொடுத்தவங்க நல்லா மக்கள் நல்லா இருக்கணும். எல்லாம் சுத்துறோம்.
அம்மா இன்னொருத்தர் கேட்டிங்களா, வாங்கிங்க.
ஆ ஆண்டவரே.
ஐயா செரில் வின்சென்ட் அவங்க ஞானஸ்தானம் பெறதுக்காக கொடுத்துருக்காங்க சாப்பாடு. ஐயா செரில் வின்சென்ட் அவங்க கொடுத்துருக்காங்க சாப்பாடு உங்களுக்காக.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், நீண்ட ஆயுள போகணும்.
ஐயா செரில் வின்சென்ட் கொடுத்துருக்காங்க சாப்பாடு உங்களுக்காக, சரிங்களா? அம்மா செரில் வின்சென்ட் அவங்களோட ஞானஸ்தானம் பண்ணுறதுக்காக இந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா. கோழிக்கறி சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க.
குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு இருக்குங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
செரில் வின்சென்ட் அவங்க சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
ரொம்ப நன்றிண்ணே.
செரில் வின்சென்ட் அவங்க ஞானஸ்தானம் பெறதுக்காக கொடுத்துருக்காங்க. செரில் வின்சென்ட், சரிங்களா? செரில் வின்சென்ட் அந்த பாப்பாவுக்கு ஞானஸ்தானம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்கம்மா.
ரொம்ப நன்றிண்ணே.
ஐயோ பெரிய மனுஷன் இருக்காரு. ஐயா செரில் வின்சென்ட் அவங்க ஞானஸ்தானம் பெறதுக்காக அந்த சாப்பாடு கோழி சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
ஐயா செரில் வின்சென்ட் அவங்களோட ஞானஸ்தானம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. செரில் வின்சென்ட் அவங்க கொடுத்துருக்காங்க சாப்பாடு, சரிங்களா? செரில் வின்சென்ட் அவங்க ஞானஸ்தானம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க.
குடும்பம் நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி.
சிறப்பான முறையில் ரோட்டோரம் ஏழை எளிய மக்களுக்கு விருந்து கொடுத்துருக்குறோம்.
ஷெரில் வின்சென்ட் அவங்க வந்து இன்னைக்கு ஞானஸ்தானம் பெறுறாங்கண்ணா. இந்த ஞானஸ்தான விழாக்காக உணவு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா வின்சென்ட், அம்மா அமிர்தா வின்சென்ட், சகோதரர் ஜோஷ்வா, அம்மாச்சி பிரேமலதா லண்டன்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா. இந்த விழா நல்லா சிறப்பாக நடக்கணுன்ட்டு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு கிடைச்சி அந்த குழந்தை இன்னும் நீடூடி வாழ்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று நூறாண்டு காலம் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து இதே மாதிரி கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி நீங்களும் உதவிகள்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.